ஹாய், வணக்கம். நான் ஹேமா. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய சேனல், ரீசெல்லிங் சேனல் Pengal Thalam. இந்த காணொலியில் நீங்கள் பார்க்குறது டாலர் செயின் கலெக்ஷன்ஸு. இது ஃபஸ்ட் குவாலிட்டி Microplated chains, அப்புறம் one gram gold chains இருக்குது. இந்த செயின்ஸோட விலையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அது இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Whatsapp Group Link இருக்குது, ஜுவல்லரி குரூப் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணி உள்ளே போங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு லிங்க் கொடுத்துருக்கேன், என்னோடய பிளாகர் லிங்க்கு. அந்த பிளாகில் நான் டெய்லி என்னோடய கலெக்ஷன்ஸை அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்பப்போ எனக்கு வர கலெக்ஷன்ஸை நீங்கள் அதில் பார்த்துட்டு இருக்கலாம். அந்த கலெக்ஷன்ஸில் அதோட விலையும் சேர்ந்து நான் அதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த விலையை கால்குலேட் பண்ணி அது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை அந்த பிக்சரை டவுன்லோட் பண்ணியோ எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் C O D option, cash on delivery இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போதைக்கு இல்லைம்மா, சாரி. ஆன்லைன் பேமெண்ட் முதலே ப்ரீபே பண்ணிடணும். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் உடனே ஆர்டரை புக் பண்ணிவிடுவோம். டெலிவரி வந்து நாலஞ்சு நாளில் உங்கள் கையில் கிடச்சிடும். மேற்கொண்டு ஏதாவது விவரம் தெரியணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
மழை வரும் அறிகுறி என் விழிகளில் தெரியுதே, மனம் என்று நனையுதே, இது என காதலா சாதலா? பழகிய காலங்கள் என் பார்வையில் விரியுதே, பாதைகள் நழுவுதே, இது ஏனோ ஏனோ. உன் தோளில் சாயும் போது உற்சாகம் கொள்ளும் கண்கள் நீ எங்கே என்று உன்னை தேடி தேடி பார்க்கிறது. உன்னோடு போகும்போது பூ பூக்கும் சாலையாகும், நீ எங்கே என்று என்னை கேட்டு பின்பு வாடிடுது. மழை வரும் அறிகுறி என் விழிகளில் தெரியுதே, மனம் என்று நனையுதே, இது என காதலா சாதலா? பழகிய காலங்கள் என் பார்வையில் விரியுதே, பாதைகள் நழுவுதே, இது ஏனோ ஏனோ. அறியாத வயதில் விதித்தது அதுவாகவே தானாக நடந்தது.
புதிதாய் ஒரு பூவும் பூக்கையிலோ, யாரதை யாரதை பறித்ததோ? உன் கால்கள் சென்றதை பார்த்து நானும் வந்தேனே, அது பாதையில் தொலைந்ததடா. யார் தந்தது விழிகள் ஈரங்களோ? நான் கேட்டது வானவில் மாயங்களோ? யார் தந்தது வழிகளை காயங்களோ? இந்த காதலோ வகை சித்திரவதை தானே, அது உயிருடன் இருக்குதடா. வறுமை என் விழிகள் தெரியுதே, மனம் என்று நனையுதே, இது என காதலா சாதலா? பழகிய காலங்கள் என் பார்வையில் விரியுதே, பாதைகள் அழுகுதே, இது ஏனோ ஏனோ. உன் தோள் சாயும் போது உற்சாகம் கொள்ளும் கண்கள் நீ எங்கே எங்கே என்று உன்னை தேடி தேடி பார்க்கிறது. உன்னோடு போகும்போது பூ பூக்கும் சாலையாகும், நீ எங்கே என்று என்னை கேட்டு பின்பு வாடுதே. மழை வரும் அறிகுறி என் விழிகளில் தெரியுதே, மனம் என்று நினையுதே, இது என காதலா சாதலா? பழகிய காலங்கள் என் பார்வையில் விரியுதே, பாதைகள் அழுகுதே, இது ஏனோ ஏனோ.